ஆண்டவரே, இந்த ஆராதனையில பங்கெடுக்கிற எங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் தரப்போகிற ஜீவனும் பலனும் நிறைந்த அருள் நிறைந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த இடத்திலே சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். எங்கள் ஆவிக்குரிய வாழ்வுக்கு பயனுள்ளதாக ஆசீர்வாதமான மகிழ்ச்சி நிறைந்த வார்த்தைகள் அமையும்படி கர்த்தர் கிருபை தாரும். பேசுகின்ற அடியனோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். வாயின் வார்த்தைகளையும் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் ஒருமுகப்படுத்தும். அடியனை மறைத்து ஆண்டவர் மட்டுமாய் வெளிப்படுவீராக. உம்முடைய வார்த்தை மட்டுமே இந்த இடத்துல பேசப்படட்டும். இயேசு வழியாக வேண்டிக் கொள்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இந்த நாளினுடைய அன்பு வாழ்த்துக்களை முதலாவது நான் உரித்தாக்குகிறேன். நாம் இந்த நாள் சிந்தனைக்கு செல்லும் முன்பாக சென்ற வார செய்தியை ஞாபகப்படுத்தி நாம் புதிய செய்திக்குள்ளாய் கடந்து செல்லலாம். போன வாரம் சர்ச்சை வராத்தால சொல்லுவது. போன வாரம் எதை பற்றி பார்த்தோம்?
திருத்துவம் என்றால் என்ன?
சரி. சமயங்களை இரண்டாக பிரிக்கலாம் என்று சொன்னேன். ஒன்று ஓரிரை கோட்பாட்டு சமயங்கள், இன்னொன்று பல சமய கோட்பாடுடைய சமயங்கள். இதிலே கிறிஸ்தவம் ஓரிரை கோட்பாடை மையப்படுத்துவது, கடவுள் ஒருவர் என்று சொல்வது. ஆனாலும் சிலருக்கு ஒரு கேள்வி இருக்கும், பிதா என்று சொல்லுகிறோம், குமாரன் என்று சொல்லுகிறோம், பரிசுத்த ஆவி என்று சொல்லுகிறோம், மூன்று பெயர்களாலே சொல்லுகிறோம், பிதாவினுடைய மகன் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறோம். இது எப்படி வந்தது என்றெல்லாம் நமக்கு ஒரு தெளிவு சில நேரத்தில் இருக்காது. இதை நான் சென்ற வாரத்தில் தெளிவாக பிதா என்றால் யார், குமாரன் என்றால் யார், பரிசுத்த ஆவி என்றால் என்ன என்பதை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம். அன்புக்குரியவர்களே, இந்த வாரம் இன்னொரு பகுதி நம்முடைய சிந்தனைக்காக எடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்டிருக்கின்ற தலைப்பு, படைப்பின் முதல் பலனாய் படைக்கப்பட்ட மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும். இதுதான் இந்த நாளின் சிந்தனை பகுதியிலே நாம் புரிந்து கொள்ள இருக்கின்றோம். படைப்பின் முதல் பலனாய் படைக்கப்பட்டிருக்கின்ற மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதை யாக்கோபு 5 காரியங்களாக பிரித்து சொல்லுகிறார். யாக்கோபு இந்த கடிதத்தை எழுதினது யார் என்று சொல்லி நமக்கு தெரியும். யார் எழுதுனா? இந்த கடிதம் எழுதுனது யாரு? யாரு? யாக்கோபு கடிதம் எழுதுனது யாரு? சொல்லுங்க, கரெக்டு தான்.
என்ன கேள்வி சார்?
யாக்கோபு நிருபத்தை எழுதுனது யாரு?
இயேசு கிறிஸ்துவின் சகோதரனும்
பவுலா?
யாக்கோபு.
யார் கேள்வி இருக்கு ஆன்சர். யார் எழுதுனா?
யாக்கோபு.
யாக்கோபு. இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபு இந்த கடிதத்தை எழுதுகின்றார். யாக்கோபு சொல்லுகின்றார், மனிதன் என்று சொல்லுகின்றவன் படைப்பின் மகுடமானவன். படைப்பின் மகுடம் மனிதன். இந்த மனிதன் எப்படி வாழ வேண்டும், படைப்பின் மகுடமாய் படைக்கப்பட்டிருக்கிற மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியில் 5 காரியங்களை சொல்லுகின்றார். இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதுதான் இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவது யாக்கோபு சொல்லுகின்றார், மனிதன் என்பவன் படைப்பின் மகுடம் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் உலகை படைக்கின்றார், உலகத்தில் உள்ள ஜீவராசிகளை படைக்கிறார், மரம் செடி கொடிகள், விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றையும் படைக்கின்றார். ஆனால் எல்லாவற்றையும் படைத்த தேவன் அது வார்த்தையால் படைத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது வார்த்தையால் உருவாக்குகின்றார். மரம் செடி கொடிகள் உருவாகட்டும் என்று சொல்லுகின்றார், அது அப்படியே உருவாகின்றது. ஒவ்வொன்றையும் அவர் வார்த்தையால் சொல்ல சொல்ல, அவர் கட்டளையிட கட்டளையிட அவர்கள் படைக்கப்பட்டன என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் மனிதனை மட்டும் தன்னுடைய கரத்தினாலே ஆண்டவர் உருவாக்குகின்றார். மனிதனை மட்டுமே தன்னுடைய சாயலாகவும் தன் சுவாசத்தை கொடுத்தும் கர்த்தர் உருவாக்குகின்றார். காரணம் என்ன என்று சொன்னால், மனிதன் தன்னை போல் வாழ வேண்டும் என்பதற்காகவும், அது மட்டுமல்ல, மனிதன் படைப்பின் மகுடம் என்பதை உணர்ந்து கொள்ளவும் தான் ஆண்டவர் மனிதனை தன்னுடைய கையினாலே உருவாக்குவதை கண்டுகொள்ள முடிகிறது. எல்லாவற்றையும் வார்த்தையினால் சிருஷ்டித்த தேவன் மனிதனை தன்னுடைய கரத்தினாலே உருவாக்குகின்றார். காரணம் ஒன்று, மனிதன் தன்னை போல் வாழ வேண்டும், இது ஒரு புறம். மறுபுறத்திலே பார்க்கிற போது மனிதன் என்பவன் படைப்பின் மகுடம். எல்லா படைப்பிற்கும் தலையானவன் மனிதன். ஆனால் எல்லா படைப்புக்கும் தலையானவனாய் மனிதன் இருந்தாலும் இந்த மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லா படைப்புகளை விட பல நேரத்திலே கீழ்நிலையிலே இருக்கின்றன. மனிதனுக்கு ஆண்டவர் 6 அறிவை கொடுத்திருக்கிறார். 6 அறிவு, ஆறாவது அறிவு என்று சொல்வது பகுத்தறிவு என்று நாம் சொல்லுகின்றோம், அல்லது பிரித்து பார்க்கிற அறிவு. எது நல்லது, எது கெட்டது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது. மற்ற விலங்குகளுக்கும் பறவைகளிடமிருந்து நம்ம வேறுபடுத்துவது இல்லையா? மற்ற உயிரினங்களிடமிருந்து நம்ம வேறுபடுத்தி பார்ப்பது எது? எது? பகுத்தறிவு தான். ஆறாவது அறிவு தான் வேறுபடுத்தி பார்க்கிறது. மற்ற விலங்குகள் நமக்கு எது செய்யணும், எது கரெக்ட், எது தப்புன்னு தெரியும். உதாரணம் பார்த்தீங்கன்னா, மிருகங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் சாணி போடும், அதான் என்ன செய்யும், உட்கார்ந்து சாப்பிடும். அதுக்கு தெரியாது. அந்த பிரித்து பார்க்கிற அறிவு அதுக்கு இல்லை. மனிதனுக்கு அந்த ஞானத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். காரணம் என்ன? மனிதன் என்பவன் படைப்பின் மகுடம். எல்லா படைப்புக்கும் தலையானவன் மனிதன். ஆனால் எல்லா படைப்புகளை விட பல நேரத்திலே கீழ்நிலையிலே வாழ்க்கையின் முறையினாலே இருப்பவனும் மனிதன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் இங்கே யாக்கோபு சொல்லுகிறார், நீங்கள் படைப்பின் மகுடம் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் எப்படி வாழ வேண்டுமோ அப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி மிக தெளிவாக அந்த பகுதியிலே சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுள் மனிதனை படைத்தது என்பது மிக சாதாரணமானதல்ல. அவ்வளவு நேர்த்தியாய் படைத்திருக்கிறார், அவ்வளவு அழகாக படைத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகத்தில் பார்க்கிற போது இந்த உலகம் கணனி மயமாக்கப்பட்ட உலகம் இல்லையா? கம்ப்யூட்டர் இல்லாம ஒண்ணுமே இல்லை. கணனி மயமாக்கப்பட்ட உலகம் எல்லாம். ஒரு காலத்துல ஒரு அலுவலகத்துல போனீங்கன்னா எல்லாம் மேனுவலா தான் ஒர்க்கு நடக்கும். இப்ப மேனுவல் ஒர்க்கே இல்லை. 500 பேர் செய்யற வேலையை ஒரு கம்ப்யூட்டர் என்ன செய்யும்? செய்திரும். அப்படிப்பட்ட ஒரு காலத்துக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். ஆனால் எத்தனை கம்ப்யூட்டர் வந்தாலும் மனிதனுடைய உடலை போல அல்லது மனிதனுடைய மூளையை போல ஒரு சிறந்த கம்ப்யூட்டர் எதுவுமே இல்லை. இது அவ்வளவு ஷார்ப். இனி எத்தனை வருஷன் வந்து கண்டுபிடிச்சாலும் இந்த மூளை மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் வச்சு கேட்கிறேன். இப்போ நான் உங்க பேர் என்னன்னு கேட்கிறேன். நீங்க உடனே சொல்லுவீங்களா? சொல்ல தெரியும். தெரியும், எல்லாருக்கும் தெரியும். என் பேர் என்ன மறந்து போச்சு நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நம்ம ஹார்ட் டிஸ்கில் அது ஏற்கனவே என்ன வச்சிருக்கு, நம்ம மூளை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. உன் பேர் இதுதான். 30 வருஷத்துக்கு முன்னே நம்ம பேர் விட்டுருப்பாங்க, 40 வருஷத்துக்கு முன்னே பேர் விட்டுருப்பாங்க, 50 வருஷம் 60 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னே பேர் விட்டுருந்தாலும் பேரை கேட்ட உடனே டப்புன்னு பேர் என்ன அப்படின்னு நம்ம கேட்ட உடனே காதுல கேட்குது. அடுத்த செகண்ட் கம்ப்யூட்டர் மூளை வேலை செய்து உடனே நம்ம எவ்வளோ குயிக்காக வந்துடும் பாருங்க. பேர் என்ன அப்படின்னு கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்லுவாங்க கரண்ட்லாம் ஸ்பீடாக பாஸ் ஆகுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் சொல்லுவாங்க, கரண்ட் ஸ்பீடாக பாஸ் ஆகும். அதை விட ஸ்பீடு பேர் என்ன அப்படின்னு கேட்ட உடனே இங்க காதுல கேட்ட உடனே மூளை டப்புன்னு அடுத்து ஃபங்க்ஷன் ஆகுது. வாய் உடனே என்ன செய்யுது? பேர் சொல்லுது. அவ்வளோ ஷார்ப். அதை விட்டுருங்க. அடுத்து வாருங்களேன். இப்போ நான் கேட்குறேன், 2 மாசத்துக்கு முன்னே ஒரு டேட்டை சொல்லி அன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதை மூளை என்ன செய்யணும்னா எரேஸ் பண்ணிடும். நான் சொல்ல புரியுது? நம்ம மூளைக்கு ஒரு பெரிய கெப்பாசிட்டி என்னன்னா, கடவுளுடைய படைப்பு எது வேணுமோ அதை கரெக்டாக அதாட்டே ஸ்டோர் பண்ணி வச்சிடும். எது தேவையில்லையோ ஆட்டோமேட்டிக்காக டெலிட் பண்ணி விட்டுரும், அதை ஸ்டோர் பண்ணாது. இப்படி ஒரு கம்ப்யூட்டர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ ஷார்ப் நம்முடைய மூளை, அவ்வளோ ஷார்ப். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்க நேற்று என்ன சாப்பிட்டீங்கன்னா ஒரு 5 நாள் ஞாபகம் வச்சிருக்கோம். போன சண்டே என்ன சாப்பிட்டேங்கிறத இந்த சண்டே வரை நமக்கு ஞாபகம் இருக்கும். அது மாதிரி நமக்கு ஸ்டோரேஜ் வச்சிருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்ப்யூட்டர் என்ன செய்யும்? இது தேவையில்லை டெலிட் பண்ணிடும். ஆனா தேவையானது என்ன செய்யாது? டெலிட் பண்ணவே செய்யாது. எவ்வளவு பெரிய கம்ப்யூட்டர் பாத்தீங்களா? இப்படி ஒரு கம்ப்யூட்டர் உலகத்துல வருமா? வரவே செய்யாது. நம்ம டெலிட் பண்ணாதான் டெலிட் ஆகும். தேவை உள்ளது தேவையில்லாத எதுவும் தேவையில்லை. அவ்வளவுக்கு ஏன் சொல்றேன்னா, அவ்வளவு நேர்த்தியாய் அவ்வளவு அழகாய் நம்முடைய மனித சரீரம் என்பது படைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், மனிதன் என்பவன் படைப்பின் மகுடம். எல்லா படைப்புக்கும் தலையானவன் மனிதன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி 5 காரியத்தை, முத்தான 5 காரியங்களை யாக்கோபு சொல்லுகின்றார். முதல் காரியம் என்ன தெரியுமா? அழகாய் சொல்லுகிறார். அந்த முதல் வசனத்துல, அந்த வசனத்துல வாசிக்கலாம். வசனம் 19 வாசிக்கலாம்.
ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும்.
முதல் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட படைப்பின் மகுடமாக இருக்கிற நீ எப்படி இருக்க வேண்டும்? கேட்கிறதற்கு தீவிரமாக இருக்க வேண்டும். எதை கேட்கிறதற்கு? ஆண்டவருடைய சத்தம் கேட்பதற்கு, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, ஆண்டவருடைய சொல்லை கேட்பதற்கு, ஆண்டவருடைய கற்பனைகளை கேட்பதற்கு நீ தீவிரமாக இருக்க வேண்டும். கேட்க தீவிரம். நீ படைப்பின் மகுடம். இந்த உலகத்தில் எத்தனை படைப்புகள் இருந்தாலும், எத்தனை படைப்புகள் இருந்தாலும், அத்தனை படைப்புகளுக்கும் நீ தலையானவன். நீ எப்படி வாழ வேண்டும்? கேட்பதற்கு தீவிரமாக இருக்க வேண்டும். எதை கேட்பதற்கு? உலகத்து காரியங்கள் அல்ல, கடவுளுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு, ஆண்டவருடைய சத்தம் கேட்பதற்கு, ஆண்டவருடைய சொல்லை கேட்பதற்கு நீ தீவிரமாக இருக்க வேண்டும். சாமுவேல் என்று சொல்லி ஒரு பிள்ளையாண்டான் இருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தருடைய சத்தம் கேட்டவன். ஆண்டவருடைய சொல் கேட்ட உடனேயே அவன் மறுமொழி கொடுக்கின்றவனாய் இருந்தான். அதே போலதான் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிற போது மரியாள் என்று சொல்லுகிற ஒரு பெண்ணை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இவள் லாசருடைய சகோதரி. இந்த மரியாள், மார்த்தாளும் மரியாளும் இல்லத்தில் இருக்கிற போது இந்த மரியாள் மட்டும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு தீவிரமாக இருந்தாள். வேதம் சொல்லுகிறது, மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி. எப்படி என்று சொன்னால், ஆண்டவர் முதலாவது நமக்கு சொல்லுகிறார், நீங்கள் கேட்பதற்கு தீவிரமாயிருங்கள். எதை கேட்பதற்கு? கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்கு, ஆண்டவருடைய சத்தம் கேட்பதற்கு, ஆண்டவருடைய சொல்லை கேட்பதற்கு. ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் யார்? படைப்பின் மகுடம். இஷ்டத்திற்கு வாழ்வதற்காய் படைக்கப்படவில்லை, மனம் போல போக்கிலே வாழ்வதற்காய் படைக்கப்படவில்லை. தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சரீரம் என்பது கர்த்தர் உருவாக்குறது. இந்த சரீரமும் இந்த ஆத்துமாவும் இது கர்த்தருக்கு சொந்தமானது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கேட்கிறதற்கு மிக தீவிரமாய் இருக்கணும். ஏன்னா அதுதான் நீ கேட்பதுதான் உன் ஆத்துமாவை பலப்படுத்தும் என்று சொல்லி. நான் பல நேரத்தில் நினைக்கிறோம், இது ஏன் சரீரம் தானே, இது ஏன் சரீரம் தானே, இஷ்டத்துக்கு பயன்படுத்தலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அன்பார்ந்தவர்கள், பழைய ஏற்பாட்டில் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் தெரியும், இந்த சரீரம் நமக்குரியது அல்ல. நம்ம சரீரத்துல பச்சை குத்துறது கூட நமக்கு என்ன இல்லை, உரிமை இல்லை. இன்னும் லேட்டஸ்ட் என்ன ஆச்சு? லேட்டஸ்ட் என்ன? எல்லாரும் பச்சை குத்துற ஒரு பழக்கம் இருக்குது. இது கிறிஸ்தவ இடத்துல என்ன இருக்குது? பெருகி இருக்குது. பைபிளை படிச்சு பார்த்துருங்கன்னா தெரியும், உன் கைகளிலோ கால்களோ என்ன செய்யாத, பச்சை குத்தாத, அது கடவுளுக்கு பிரியமானது, கடவுளுக்கு பிரியமானது அல்ல. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அதுல என்ன செய்றாங்க? மூழ்கி இருக்கிறாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் படிச்சிருப்பீங்க பேப்பர்ல, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. உயிர்கொல்லி நோய் என்கிற எய்ட்ஸ் இல்லையா? உயிர்கொல்லி நோயாக எய்ட்ஸ் அன்னைக்கு பச்சை குத்துறதுனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாய் பரவி கொண்டிருக்கிறது என்று சொன்ன ஒரு செய்தி நீங்க கேட்டிருப்பீங்க. படிச்சீங்களா? நல்ல பழக்கம்னா படிக்கிறதே கிடையாது. பேப்பர்ல செய்தியா வந்துச்சு இல்லையா? ஏன்னா இன்னைக்குள்ள கலாச்சாரம் கிறிஸ்தவ பிள்ளைகளிடத்தில் இது காணப்படுகிறது. உயிர்கொல்லி நோய் எய்ட்ஸ் இந்த பச்சை குத்துறதுனால ஒருவருக்கு குத்துற அதே நீடில் வச்சு என்ன செய்றாங்க, அடுத்தவங்களுக்கு குத்துறதுனால இன்னும் வேகமாய் பரவி கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய வாலிப தம்பி தங்கச்சிக்கிட்ட இந்த நோய்கள் இருக்கிறது காரணம் இந்த பச்சை குத்துறது என்று சொல்லப்படுகிறது. ஏன் சொல்லுகிறார், சரீரம் என்பது நமக்குரியது அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ படைப்பின் மகுடமாய் உருவாக்கப்பட்டிருக்கிறாய், நீ கேட்கிறதற்கு தீவிரமா இருக்கணும். எதை கேட்கிறதுக்கு? நம்ம எதுக்கு தீவிரம் தெரியுமா? பக்கத்து வீட்டுல செய்தியை கேட்கிறது தான் தீவிரம். சில வீட்டுல ஏதாவது நடந்துச்சுன்னா நமக்கு அதை அறியாம என்ன வராது, தூக்கமே வராது. பக்கத்துல போய் கேட்போம், அக்கா அவங்க வீட்டுல இவங்க வந்துட்டு போனாங்கல்ல, ஏதாவது சமாச்சாரம் உண்டா, எப்படியாவது கேட்டு அது தெரியாம நமக்கு என்ன வராது, தூக்கம் வராது. ஆண்டவர் இதை சொல்லவில்லை, இது நமக்கு தேவையில்லாதது. அன்பார்ந்தவர்களே, பல நேரத்திலே இப்படி நாம் கேட்டு கேட்டு நம்முடைய கண்களில் இருக்கிற உத்தரத்தை மறந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தவங்களை தூளை பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தவனை பற்றி தெரியணும், அடுத்தவனை பற்றி அறிஞ்சுக்கணும், அவன் வீட்டுல என்ன நடக்கும், அவன் பிள்ளைக்கு என்ன இருக்கு, இதுதான் நம்ம நோண்டி நோண்டி கேட்கிறோமே தவிர நம்ம நினைச்சிரோம், மறந்துடணும். நம்ம முகத்துல ஒரு பெரிய கரியே இருக்கு, அடுத்த முகத்தை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அடுத்தவனை பற்றி கேட்க நீ தீவிரப்படாத, கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்கு தீவிரப்படு. மரியாள் அப்படிதான் இருந்தாள். அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ படைப்பின் மகுடம், எல்லா படைப்புக்கும் தலையானவன். உனக்கு ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தை தந்திருக்கிறார், பகுத்தறிவு என்கிற ஞானத்தை தந்திருக்கிறார். நீ எப்படி இருக்க வேண்டும்? கேட்கிறதற்கு தீவிரமா இருக்கணும். இரண்டாவது சொல்லுகிறார், பேசுவதற்கு தாமதமா இருக்கணும். அதே தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கேட்க தீவிரமாயிரு, பேச தாமதமாயிரு. நம்ம இந்த நேரை மாத்திக்கிறோம். நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? பேசுறதுக்கு ரொம்ப தீவிரமா இருக்கிறோம். எதையாவது பேசணும், எதையாவது பேசணும், பேச தீவிரமா இருக்கிறோம், கேட்க ரொம்ப தாமதமா இருக்கிறோம், மந்த செவிடா இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, நீ கடவுளுடைய பிள்ளை, பேசுகிறதுக்கு எப்படி இருக்கணும்? ரொம்ப பொறுமையா இருக்கணும். அது உன் வீட்டிலேயா இருக்கட்டும், உன் குடும்பத்திலே இருக்கட்டும், அது திருச்சபையிலாக இருக்கட்டும், அது சமுதாயத்திலாக இருக்கட்டும், பேசுவதற்கு பொறுமையா இருக்கணும். ஏனென்று சொன்னால் நீதிமொழிகள் புஸ்தகம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கலாம்.
சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்கிறவனோ புத்திமான்.
சொற்கள் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. சொற்கள் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது என்று சொல்லி, அப்போ பேசவே வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இல்லை, பேசுங்கள், நிதானித்து பேசுங்கள். ஒருவரை பற்றி பேசுகிற போது, பிறரை பற்றி பேசுகிற போது, ஒரு காரியத்தை பேசுகிற நேரத்திலே நிதானித்து யோசித்து பேசுங்கள். ஒன்றே அழகாக சொல்லுவார்கள், கடந்த காலமும் அணைவிட்ட தண்ணீரும் வாய்விட்ட சொல்லும் அழுதாலும் புரண்டாலும் திரும்ப வராது இல்லையா? கடந்த காலம் பல வயசானவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நான் படிக்க வேண்டிய வயசுல நான் என்ன செய்யல, படிக்கல. எங்க வீட்டுல என்ன அப்பா அம்மா படிக்க விட்டாங்க, நான் என்ன செய்யறேன், படிக்கல, ஸ்கூலுக்கு போகாம கட்டடிச்சிட்டு இருந்தேன். என்னை நான் நேற்று வேலை நிறுவனத்தில் நான் வேலை செய்யறேன். அவங்க சொல்றதை கேட்டிருக்கிறேன் இல்லையா? ஏன் காலத்தை பயன்படுத்தல. அப்ப கடந்த காலம் திரும்பி வருமா? வராது. அணை கடந்த தண்ணீர், ஒரு அணையில தண்ணி கட்டி இருக்குது, தண்ணீர் திறந்து விட்டுட்டாங்க, திருப்பி அதை அதுக்குள்ள கொண்டு வர நினைச்சா நடக்குமா? நடக்காது. வாய் விட்ட சொல், வாயிலிருந்து தவறி ஒரு சொல் வந்தா கூட விட்ட சொல்ல திருப்பி எடுக்க முடியுமா? இல்லை. அதனால தான் வேதம் சொல்கிறது, பேசுகிறதுக்கு மிக மிக பொறுமையா இருக்கணும். விட்ட சொல்ல திருப்பி எடுக்கவே முடியாது. என்ன சொல்றாரு? நீங்கள் பேசுவதற்கு மிக மிக பொறுமையாக இருங்கள். இந்த அநேக இடத்துல பிரச்சனை காரணம், அநேக குடும்பங்கள் கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கட்டும், பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் தெரியுமா? பேசுவதில் பொறுமை இல்லை, பேசுகிறதுக்கு பொறுமை இல்லை. என்ன கேட்டாலும் அதோட சண்டை வருகிறது, தேவையற்ற வார்த்தைகளை பேசுகிறார்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தைகளை குறித்து கூட நீ என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். பேசுகிறதற்கு மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. அன்பானவர்களே, பல நேரத்துல நாம் தேவையற்றவர்களை பேசி விடுகிறோம். அது எத்தனை மக்களுடைய மனதுகளை காயப்படுத்துகிறது, எத்தனை குடும்பங்களை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு திருக்குறள் திருவுள அழகாக சொல்லுவோம், எல்லாருக்கும் தெரிந்த திருக்குறள் தான். எந்த பஸ்ல போனாலும் திருக்குறள் இல்லாம இருக்காது இல்லையா? தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண்ணினுடைய வடு கூட, ஒரு ஆளு தீப்பட்டிருந்தா அந்த புண்ணு இருந்தா கண்ணோட மண்ணு பார்த்த உடனே தெரியும். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தீப்பட்டிருந்தாலும் பார்த்தா தெரியும் இல்லையா? தீப்பட்ட புண்ணு நமக்கு தெரியும். வள்ளுவர் சொல்றாரு, அந்த தீயினால் சுட்ட புண்ணுடைய வடு கூட, தளம்பு கூட மாறிடும். ஆனா நாவினால் சுட்ட புண் சுட்ட வடு ஒரு நாள் என்ன செய்யாது, மாறாது. அவ்வளவு கவனமாய் யோசித்து நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி பேசுவதற்கு மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னை பேசுறேன்னா நான் பேசுவது சரிதானா என்று யோசித்து நிதானித்து பேச பழக வேண்டும். ஏன்னா ஆண்டவர் சொன்னாரு, நீ படைப்பின் மகுடமானவன், உனக்கு ஆண்டவர் பகுத்தறிவை தந்திருக்கிறார், பிரித்து பார்க்கிற அந்த ஞானம் தந்திருக்கிறார். இந்த பழக்கம் இன்னைக்கு இருக்கிறதா? பல நேரத்தில் இல்ல. ஒற்றை சொற்களினாலே எத்தனை குடும்பங்கள் சீரழிந்திருக்கின்றன, ஒரு சொல்லினாலே எத்தனை குடும்பங்கள் இன்று சேர முடியாதபடி இருக்கின்றன இல்லையா? அப்ப பேசுவதற்கு மிக மிக கவனமாக மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரு. சில நேரத்தில் நம்ம பேச ரொம்ப பொறுமையா இருந்தேன்னா அது ஆசீர்வாதமா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்றேன், டெலிபிரிண்டரை கண்டுபிடிச்ச நிகழ்வு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? டெலிபிரிண்டர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறேன். இவர் டெலிபிரிண்டரை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாரு. வச்சு அதை சொன்னா விலை கொடுக்கணும். இப்போ விலை கொடுக்கறது ஒரு கம்பெனி வந்துட்டே இருக்குது. கண்டுபிடிச்சவர் இருக்கிறாரு. அவருக்கு மனைவி சொல்றா, $20,000 கேளுங்க. வீட்டுக்காரர் இருக்க விடல, இவர் அமைதியாவே இருக்கிறாரு. நம்ம கண்டுபிடிக்கிறது அவ்வளோலாம் பெருசா இல்லை. இவர் நினைச்சாரு, ஒரு $2,000 கிடைச்சாலே பெருசு அப்படின்னு நினைச்சாரு. $2,000 கிடைச்சாலே பெருசு. இறைவ $20,000 கேட்க சொல்றாளே, இது ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை அப்படின்னு நினைச்சு இவர் அமைதியாகவே வாய் நினைச்சாரு, மூடிட்டே இருக்கிறாரு. இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கான், பிழைக்க தெரியாத மனுஷன், ஒரு காரியமா அந்த அம்மாக்கு என்ன செய்யாது, பிழைக்க தெரியாது, யோசிச்சே தான் இருக்குது. இவர் அமைதியாவே இருந்தாரு. அப்போ அந்த கம்பெனிக்காரன் பார்த்துட்டு இவர் அமைதி இவ்வளவு வேணும்னு கேட்கிறாரு, இவர் எதுவுமே பேசல, எதுவுமே இல்லாம அமைதியா இருக்கிறாரு. இவர் அவர் அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு இந்த கம்பெனிக்காரன் கேட்கிறான், நான் $80,000 தரேன், இந்த கண்டுபிடிப்புக்கு நான் தரட்டுமான்னு கேட்டேன். எத்தனாயிரம் டாலரு? $80,000 தரட்டுமான்னு கேட்டான். இவர் ரொம்ப சந்தோஷம். இது ஏன் நான் சொல்றேன்னா, சில நேரத்துல வாயை அடக்குனேன்னா, வாயை திறக்காம இருந்தேன்னா அது பெரிய ஆசீர்வாதம் என்ன செய்யும், கொண்டு போய் விடும். அப்போ வேற ரெண்டாவது என்ன சொல்லுகிறது, நீங்கள் பேசுவதற்கு தாமதமாயிருங்கள். மூணாவது அதே பதவி சொல்லுகிறார். என்ன சொல்றாரு?
கோபிக்கிறதற்கு தாமதமாய்.
அதே மாதிரிதான் கோபப்படுவதற்கும் பொறுமையாயிருங்க. கோபமும் என்ன செய்யணும், எப்படி என்ன செய்யணும்? பேச மட்டும்தான், கேட்க மட்டும்தான் தீவிரமா இருக்கணும். ஆனா பேசுவதற்கும் கோபப்படுவதற்கும் தாமதமாயிருக்கணும். கோபம் பல நேரத்தில் அழித்து விடும். அழகா ஒரு திருக்குறள் உண்டு, தன்னைத்தான் காக்க
சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்.
சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும். ஏன்னா திருக்குறள் எல்லாம் லேடிஸ்க்கு கரெக்டாக மனப்பாடமா தெரியும். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா?
ஆமா தானே? பஸ்ஸில் அவங்க பக்கத்தில் திருக்குறள் எழுதி போட்டிருப்பாங்க, நம்ம பக்கத்துல திருடர்கள் ஜாக்கிரதை, கரம் சிரம் புறம் நீட்டாதீர், ஊனமுற்றோர் முதியோர். நம்ம இடத்துல தான் எழுதி போடுவோம். நம்ம படிக்கிறது இதான் படிப்போம், இப்படிதான் உண்டா இல்லையா? அவங்க பக்கத்துல தான் எழுதி போடுவாங்க. உங்களுக்கு மட்டும் எழுதி போடு. வீட்டில் என்ன செய்யணும்? கோபத்தை குறைங்கன்னு சொல்றது. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஒருத்தன் தன்னைத்தான் காக்கணும்னு நினைச்சா அவன் என்ன செய்யணுமா? தன் சினத்தை முதலாவது காக்க வேண்டும். காத்து கொள்ளவில்லை என்றால் அந்த சினமே, அந்த கோபமே அவனை கொல்லும். இந்த கோபம் என்பது உப்பை மாதிரி. எதை மாதிரி? உப்பு. உப்பு தெரியல? உப்பு உப்பு ஆக நம்ம படிச்சிருக்கிறோம். உப்பு இல்லா பண்டம் குப்பையில்.
குப்பையிலே.
அந்த உப்பு அதிகப்பட்டாலும் அது எங்கே தான் போகும்? குப்பை தான் போகும். உண்டா இல்லையா? உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே. அந்த உப்பு, அதனால உப்பு இல்லா பண்டம் குப்பையில கொஞ்சம் மாதிரி எக்ஸ்ட்ரா போடுவோமே அப்படின்னு போட்டாலும் எங்கே தான் போடணும்? குப்பையில் தான். அதே மாதிரி தான் கோபம். கோபம் வேணும், கோபம் வேணாம். ஒரு வீட்டில் அப்பா இருக்கிறாங்க அல்ல அம்மா இருக்கிறாங்க, கோபமே படலைன்னா பிள்ளைகள் எல்லாம் யாரும் என்ன செய்யும்? தலையிலிருந்து துவையில் அரைச்சிடும், சம்மந்தி அரைச்சிடும். உண்டா இல்லையா? இப்போ கோபம் நியாயமானது. ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு பொறுப்பில் இருக்கிறோம், ஒரு இல்லத்தில் இருக்கிறோம், கோபம் என்பது நியாயமானது. ஆனால் அந்த கோபம் முன் கோபமாய் மாறிவிடக்கூடாது. எப்படி மாறிவிடக்கூடாது? சிலர் பார்த்தீங்கன்னா பேசிட்டே இருப்பீங்க, அப்படியே ஃபோன் இருக்கா எடுத்து தூக்க எறிஞ்சிரும். பார்த்துக்கிறீங்களா? பார்த்தது இல்லையா? அவங்க எதையாவது ஒன்று உடைச்சிருவாங்க. பார்த்துக்கிறீங்களா? இதுக்கு பேர் தான் முன்கோபம். என்ன செய்றாங்கன்னு தெரியாது. அழகா சொல்லுவாங்க, இந்த கோபமும் புயலும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. கோபமும் புயல், புயல் தெரியல, ஓகி புயல் வந்துச்சு, வீசும்போது சேதாரம் எவ்வளவுன்னு தெரியாது. அது வீசி முடிச்ச மறுநாள் தான் தெரியும் இத்தனை மரங்கள் சாய்ந்தன, இத்தனை மின்கம்பங்கள் சாய்ந்தன, இத்தனை வீடுகள் கீழே விழுந்ததுன்னு தெரியும். வீசும்போது தெரியாது, வீசி முடிந்த பிறகு தான் தெரியும். அதே மாதிரிதான் சினம், பேசும்போது தெரியாது, பேசி முடித்த பிறகு தான் தெரியும் எத்தனை பேர் காயப்பட்டிருக்கிறார்கள், என்ன நடந்திருக்குது, எங்கெல்லாம் முறிவு வந்திருக்குது, எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கு. பேசி முடிச்ச பிறகு அந்த இடத்துல பேசிடுவாங்க, எடுத்தெறிஞ்சிருவாங்க, உடைச்சிருவாங்க. அந்த சேதாரம் எப்பதான் தெரியும்? முடிஞ்ச பிறகு தான் தெரியும். இதெல்லாம் சொல்லுவாங்க, புயலும் கோபமும் ஒண்ணு என்று சொல்லுவாங்க. வீசும் போதும் பேசும் போதும் தெரியாது, முடிந்த பின்புதான் அந்த சேதாரம் எவ்வளவு என்று தெரியும் என்று சொல்லுவாங்க. கோபம் என்பது அவசியமானது. கோபம் உப்பை போல. அந்த கோபம் அளவோடு இருந்தால் நல்லது. அந்த உப்பு அளவோடு இருந்தால் நல்லதே போல அளவோடு இருந்தால் நல்லது. அது எப்போ எதுக்கெடுத்தாலும் கோபமாகுது, எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, கணவன் மனைவிக்குள், குடும்பத்துக்குள், அது சமுதாயத்துக்குள் என்ன எடுத்தாலும் கோபம். ஆண்டவர் சொல்றாரு, கோபப்படுறது ரொம்ப பொறுமையாயிரு. ஏன்னா இன்னைக்கு ஒரு நிமிஷம் கோபத்தை அடக்க முடியாததுனால எத்தனையோ மக்கள் சிறை சாலையில கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். நடைபெற்று இருக்கிறாங்க, தெரியும் இல்லையா? எத்தனை மக்கள், எத்தனை மக்கள் ஒரு நிமிஷ கோபத்தை அடக்க முடியாதனால எத்தனை மக்கள் தற்கொலை பண்ணி இருக்கிறாங்க பாத்தீங்களா? ஒரு நிமிஷ கோபம், வீட்டுக்காரர் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல, கோபம் வந்துட்டு தற்கொலை. பாத்துருக்கீங்களா? பேப்பர்ல படிக்கிறோம். வீட்டுக்காரர் கல்யாண வீட்டுக்கு கொண்டு போல, கோபம், தற்கொலை. எப்படி போகுது? மொபைல் வாங்கி கொடுக்கிறான், பிள்ளை மொபைல் வாங்கி கொடுக்கல, கோபம் வருது, தற்கொலை. ஒரு நிமிஷ கோபம். ஆண்டவர் சொல்றது, நீ படைப்பின் மகுடம், மற்ற படைப்பு உனக்கு வித்தியாசம் இருக்கிறது. நீ படைப்பின் மகுடமாக உருவாக்கப்பட்டிருக்கிறாய், உனக்கு பகுத்தறிவு இருக்கிறது. எப்படி இருக்கணும்? கோபப்பட தாமதமா இருக்கணும். கோபம் தேவையானது, உப்பை போல அளவோடு இருக்க வேண்டும். கோபம் இல்லைனாலும் அது நல்லா இருக்காது. கோபம் வேணும்தான், ஆனால் அது அளவுக்கு மீறிடக்கூடாது. எதுக்கெடுத்தாலும் கோபம். சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுல என்ன கேட்டாலும் கோபத்தோடு தான் பதில் இருக்கும். என்ன கேட்டாலும் கோபத்தோடு தான் பதில் இருக்கும். எப்படி பார்த்துருக்கீங்களா? அப்படிதானே? என்ன இருந்தாலும் ஒரு நிறைய எது கேட்டாலும் கோபம் வரும். ஆனா அங்க சொல்றாரு, நீ கோவப்படுறது எப்படி இருக்கணும்? ஒரு அம்மா எப்போ வீட்டுல சொல்லுவாங்க, அது இல்லை இது இல்லை, எப்படி அது இல்லை இது இல்லை அது இல்லை, எப்போ பார்த்தாலும் கோபம். சீனி இல்லை, உப்பு இல்லை, தேயிலை இல்லை, அது இல்லை இது இல்லை. அப்புறம் ஒரு ஆள் சொன்னாங்க, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லாது, இருக்கு இருக்குன்னு சொல்லி பழகம். எப்படி சொல்லணும்? இருக்கு இருக்கு. அப்போ இந்த அம்மா கோபம் அடங்கும். அப்போ சொன்னாங்க, சீனி டப்பா காலியா இருக்கு, அரிசி டப்பா காலியா இருக்கு, தேயிலை டப்பா காலியா. அதுக்காக என்ன செய்யக்கூடாது? கோபப்படக்கூடாது. நான்காவதாக சொல்லுகின்றார், அதே பகுதியில் சொல்லுகின்றார், உன் இதயத்தில் இருக்கிற, வாசிக்கலாம், அந்த பாட்டை வாசிக்கலாம். ஆகையால் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தை நீ வெளியே தள்ளு. இருக்குதா? நாலாவது என்ன இருக்கணும்? நம்ம இதயத்தில் இருக்கிற அழுக்கு துர்க்குணங்களை நீ களைந்து விடணும்னு சொல்ற. நீ படைப்பின் மகுடம், நீ அழுக்கு துர்க்குணம் இருக்கக்கூடாது. கெட்ட குணங்கள், தவறான பழக்க வழக்கங்கள், கெட்ட சிந்தனைகள், அதை நீ தூர தூக்கி போடுன்னு சொல்ற. நீ படைப்பின் மகுடம். கெட்ட தவறான சிந்தனைகள் இருக்கும் என்று சொன்னால் தூர எறிந்து விடு என்று சொல்றார். நீ படைப்பின் மகுடமானவன். கடைசியா சொல்றாரு, அதே பகுதியில் வசனம் 22 சொல்றாரு, அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயிருங்கள் என்று சொல்லி, நீ வசனத்தை கேட்கிறவர் மாத்திரம் இருக்காத, அதன்படி வாழ்கின்றவருமாய் இருன்னு சொல்றார். நீ வசனத்தை கேட்பது மட்டும் போதாது. இன்னும் நிறைய செய்திகளை கேட்கிறோம், நிறைய பிரசங்கங்கள் கேட்கிறோம். எத்தனை பிரசங்கங்கள் கேட்கிறோம் என்பது முக்கியம். அநேகர் சொல்வார்கள், அந்த பாஸ்டர் பண்ணா நல்லா இருக்கும், அவர் பிரசங்கம் பண்ணா கடவுளே வந்து பேசுற மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்றது நான் கேட்டிருக்கிறேன். அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. நான் சொல்றேன், நீங்கள் எப்படி கேட்கிறது முக்கியம் அல்ல, கேட்ட வார்த்தையின்படி வாழ்கின்றீர்களா? அழகா சொல்றாரு, நீ கேட்பது முக்கியம் அல்ல, அது பிரயோஜனம் இல்லை. உதாரணம் பாத்தீங்கன்னா, என் வீட்டுல ஒரு ஆடி கார் நிற்கணும் வைங்களா, கார் ஷெட்லேயே நிற்குது. என் வீட்டுல ஒரு ஆடி கார் வாங்கியிருக்கிறேன். ஆடி கார் ரேட் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, கடுமையான ரேட். ஆடி காரை வாங்கி நான் கார் ஷெட்லேயே விட்டுருக்கிறேன். நான் அதை எடுக்கவே மாட்டேன். ஏதாவது பிரயோஜனம் உண்டா? என் கார் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான். கார் இருக்கிற நானும் ஒண்ணுதான், கார் இல்லாத இருக்கிற இன்னொரு சகோதரன் ஒண்ணுதான். பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனமும் இல்லை. கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அப்படி வாழவில்லைன்னா கேட்கிறது ஒண்ணுதான், கேட்காம இருக்கிறது ஒண்ணுதான். சொல்ல புரியுதா? என்ன பிரயோஜனம் கேட்கிறேன்? கடவுளுடைய வார்த்தை கேட்க ஆசைப்படுகிறோம், கன்வென்ஷன்னா ஓடுகிறோம், அவர் பண்ணா நல்லா இருக்கும், அந்த பாஸ்டர் பண்ணா நல்லா இருக்கும், வண்டி வண்டியா போகிறாங்க, சந்தோஷமானது. ஆனா என்ன பிரயோஜனம்? எவ்வளவு வார்த்தைகளை கேட்கிறோம். கேட்காதவன் என்ன தவறு செய்கிறானோ அதே தவறு தானே கேட்கிற நானும் செய்கின்றேன். கடவுளுடைய வார்த்தை கேட்காதவர்கள் என்ன அநியாயம் செய்கின்றார்களோ அதே தவறு எனக்கும் இருக்கிறது, அப்படித்தான் இருக்கின்றோம். உண்டா இல்லையா? சரிதானே? கார் வாங்கி நான் பயன்படுத்தாம இருக்கிறதும் ஒண்ணுதான், கார் இல்லாம என்கிட்ட இருக்கிறதும் ஒண்ணுதான். ஆண்டவர் சொல்றாரு, திருவசனத்தை கேட்பது மட்டும் முக்கியம் அல்ல, கேட்கின்ற வசனத்தின்படி நீ வாழ வேண்டும். வாழவில்லை என்றால் கண்ணாடியிலே உன் முகத்தை பார்ப்பதை போல இருக்கும். கண்ணாடியில உன் முகத்தை பார்க்க 2 நிமிஷம் பார்த்து தெரியுது, கோயில் இருக்கிறத கேட்கிறது வர உன் முகம் தெரியும், அப்புறம் நீ விட்டுட்டு போற. மிக தெளிவாய் சொல்ல, நீ படைப்பின் மகுடம். வார்த்தையை கேட்பது மட்டும் போதாது, கேட்கிற வார்த்தையின்படி நீ வாழ வேண்டும். இந்த பிரசங்கத்தை நம்ம ரெண்டா பிரிச்சிடும். ஒன்று நல்ல பிரசங்கம், இன்னொன்னு கெட்ட பிரசங்கம். நம்ம டிசைட் பண்ணிடுவோம். எல்லாம் கடவுளுடைய வார்த்தை என்பதை மறந்துடுவோம். இது நல்ல பிரசங்கம், இது கெட்ட பிரசங்கம். நம்மள ரெண்டா என்ன செய்யணும், டிசைட் பண்ணிடுறோம். எந்த நல்ல பிரசங்கம் கேட்டாலும் என்ன கேட்டாலும் அது கேட்கிற நேரத்தோடு நின்றுடும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்மகிட்ட இருக்கிறது. அப்ப என்ன பிரயோஜனம்? கேட்பதனால என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. அழகா ஒரு ஓமை சொல்லுகிறது. ஒரு அப்பாவுக்கு 2 பிள்ளைகள், இயேசுநாதர் சொல்லுகிற ஓமை. ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒருத்தனை கூப்பிட்டு வயலுக்கு போன்னு சொல்றாரு. அவன் என்ன செய்ய மாட்டான்? நான் போக மாட்டேன்னு சொன்னா போக வேண்டும். இன்னொருத்தனை கூப்பிட்டு என்ன செய்யறாரு? போக மாட்டேன்னு சொன்னான், ஆனா அவன் என்ன செய்தான்? போறான். இன்னொருத்தனை கூப்பிட்டு சொன்னாரு, போன்னு சொன்னாரு. அவன் என்ன செய்தான்? போறேன்னு சொன்னான். ஆனா என்ன செய்யல? போகல. நம்ம இந்த ரெண்டாவது கேட்டது, நம்ம இந்த ரெண்டாவது கூட்டம் பிரசங்கெல்லாம் நல்லா கேட்போம், நல்ல பிரசங்கம் கேட்போம். டிவியில் நம்ம வீட்டில் காலையில் தொடங்கினா சாயங்காலம் வர பிரசங்கம் தான் ஓடும். அப்படி நம்மளை மாற்றிடுவோம். ஆனால் வயலுக்கு என்ன செய்ய மாட்டோம்? போக மாட்டோம். என்ன செய்ய மாட்டோம்? கீழ்ப்படிய மாட்டோம். இன்னொருத்தன் ஆண்டோட வார்த்தையை கேட்க மாட்டான். கடவுள்னா அவனுக்கு என்னன்னு தெரியாது. அவன் அவன்கிட்ட ஆண்டவர் சொல்றதை கேளுன்னு சொன்னா கேட்க மாட்டேன்னு சொல்றான். ஆனா அந்த வார்த்தை சொல்றதை அவன் அர்த்தம் கேட்க மாட்டான். நான் சொல்ற ரெண்டு பேரும் வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சுது. அப்ப கேட்பது என்பது முக்கியமானதல்ல, கேட்கிற வசனத்தின்படி நம்ம என்ன செய்யணும்? வாழ வேண்டும். மிக தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார், வசனத்தை கேட்டு அதன்படி வாழ்கின்றவர்களாகவும் இருக்க வேண்டும் சொல்லி. அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் படைப்பின் மகுடம், படைப்பின் முதல்பலனாய் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் நமக்கு விசேஷித்த ஞானத்தை தந்திருக்கிறார். ஞானத்தினுடைய பெயர் பகுத்தறிவு அல்லது பிரித்து பார்க்கிற ஞானம் தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நீங்களும் நானும் இன்றைக்கு எப்படி வாழ வேண்டும்? 5 காரியங்கள் தெளிவாய் சொல்லுகிறார். ஒன்று, கேட்க தீவிரம். எதை கேட்க? பக்கத்து வீட்டு செய்தியே அல்ல, கர்த்தருடைய வார்த்தையை கேட்க, ஆண்டவருடைய வசனங்களை கேட்பதற்கு நாம் தீவிரமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பேசுகிறதற்கு தாமதமாக இருக்க வேண்டும்.
பேசுவதற்கு
அது வீட்டிலே இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கட்டும், இல்லையா? பேசுகிறதற்கு ரொம்ப ரொம்ப தாமதமாக இருக்க வேண்டும். மூணாவது, கோபப்படுவதற்கு பொறுமையாக இருங்கள்.
கோபிப்பதற்கு
அதிகமான கோபம் என்பது தேவையானது. அது அளவோடு இருந்தால் நன்றாக இருக்கும். அளவுக்கு மீறினால் எப்படி உப்பு சமையலை கெடுக்கிறதோ அதே போலதான் அளவுக்கு மீறின கோபம் ஒருபோதும் குடும்பங்களிலே இருக்கக்கூடாது என்று மூன்றாவது, கோபப்படுவதற்கு பொறுமையாகவும். நாலாவது, துர்க்குணத்தை அழித்து விட வேண்டும்.
துர்க்குணத்தை
நம்மிடத்தில் இருக்கிற துர்காரியங்களை அழித்து விடுகிறவர்களாகவும். ஐந்தாவது, வசனத்தை கேட்கின்றவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி வாழ்கின்றவர்களாக செய்கின்றவர்களாகவும் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் வருகின்றார். படைப்பின் மகுடமாயிருக்கிற நாம் அப்படி வாழ்வதற்கு ஒப்புக் கொடுப்போம். இப்படிப்பட்ட நல்ல வாழ்வு நம்மிடத்தில் வளர்ந்திட தூய ஆவியார் தாமே நம்மை சக்திப்படுத்தி பலப்படுத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலும் தெய்வீக சமாதானம் இருதய சிந்தனைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.